Hi friends, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, ரேஷன் பாம் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால சில பேருக்கு வாந்தி, மயக்கம், அதுக்கப்புறம் வந்து தலை சுற்றல் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால் பார்த்துட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து ரேஷனில் வந்து பாம் ஆயில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பித்தத்தை வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே முறிச்சிடலாம். ஸோ இந்த எண்ணெயில் இருக்கிற பித்தத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சாதாரண கோல்டு வின்னர்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த எண்ணெயை வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். நமக்கு வரக்கூடிய தலை சுற்றல், அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, மயக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்காது. ஸோ எந்த மாதிரியான மெத்தடில் வந்து நம்ம இந்த பாமாயிலில் உள்ள பித்தத்தை வந்து முறிக்கலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயில், அந்த பேக்கெட் இருக்குது இல்லையா, அதை வந்து அப்படியே கட் பண்ணி ஊற்றிடுங்க அந்த பாம் ஆயில் ஃபுல்லாகவே. இப்போ வந்து வெயில் டைம் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு இருக்குது. சில நேரம் பனிக்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்லா வந்து திக்காக இருக்கும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு அப்படியே டால்டா மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிறனால ஹீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து வந்து அதில் கொட்டிடலாம். அந்த கடாயில் நல்லா வந்து ஒரு கொதி வந்து வரணும் அதில். ஸோ ஓரளவு நம்ம வந்து சூடானதுக்கப்புறம் இந்த எலுமிச்சப்பழ அளவுக்கு நம்ம வந்து புளி வந்து எடுத்துக்கலாம். புளியில் வந்து நம்ம உப்பு போட்டாலும் பரவாயில்ல, உப்பு போடாமல் நம்ம வந்து வெறும் புளியை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த புளியை நல்லா சூடு ஏறின உடனே இந்த மாதிரி வந்து போட்டோன்னே கொதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்தில் வந்து நம்ம வந்து அந்த புளியையும் அதில் போட்டுடணும். கூடவே ஒரு துண்டு இஞ்சி நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த இஞ்சியும் கூட நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ இந்த ரெண்டும் வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு வந்து இந்த எண்ணெயில் உள்ள பித்தம் எல்லாமே முறிஞ்சிடும். ஸோ இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணுறச்ச நமக்கு வந்து தலை சுற்றல், அதுக்கப்புறம் வந்து வாந்தி, மயக்கம் அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்காது. ஆனால் இந்த எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த புளி வந்து நல்லா கருகிட்டு வரும். ஸோ கருகிட்டு வந்தோடனே இந்த மாதிரி வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இந்த புளியில் உள்ள சத்து எல்லாமே அந்த ஆயிலில் இறங்காது. ஸோ ஆயில் வந்து புளிக்காது. நம்ம தாராளமாக இதை வந்து ஆற வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஒன்று, இந்த ஆயிலை வந்து நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூரி சுடும்போது நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு நம்ம வந்து சுடணும். திரும்ப திரும்ப இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.